வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு, நாள் இருநூற்றி எண்பத்து நான்கு, செவ்வாய்க்கிழமை, ஜூலை இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய Nambikkai Seithigal. பெருந்தலையூர் கிராமத்திற்கு பொறுப்பேற்ற யான் ட்ரஸ்ட். ஜூலை இருபத்தி இரண்டு Nallorevattam தமது சுற்றுப்பயணத்தில் ஈரோடு மாவட்டம் பெருந்தலையூர் கிராமத்தில் யான் ட்ரஸ்ட் சமூக செயல்பாட்டாளர்களான மெய்யரசு, அனுஸ்ரீ, மேகவர்ஷினி, பவித்ரா ஆகியோரை சந்தித்தார். சென்னையில் இருந்து செயல்பட்டு வரும் யான் ட்ரஸ்டின் நிர்வாகிகளான திரு அரங்கசாமி, திரு பிரதீப் அவர்களின் சமூக பொறுப்பும் கண்ணோட்டமும் மிகவும் பாராட்டத்தக்கது என்று திரு பாலு கூறினார். அவர்கள் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்தலையூர் ஊராட்சிக்கு பொறுப்பேற்று கல்லூரி மாணவர்களுக்கு அதை ஒரு ப்ராஜெக்டாக கொடுத்து முன்மாதிரியான கிராமத்தை உருவாக்கி வருகின்றனர். அதில் முதலாவதாக அவர்கள் செய்த அரிய செயல், நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்கள் ஓட்டு போட பணம் வாங்க மாட்டோம் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தியதுதான். அதற்காக அவர்கள் அப்படி உறுதியேற்ற இளைஞர்களின் கட் அவுட் வைத்தது, ஆங்காங்கே வாக்களிக்க எங்கள் உரிமையை விற்க மாட்டோம் என்ற பதாகைகள் வைத்தது, அதற்காகவே கோலப்போட்டி நடத்தியது ஆகிய நிகழ்வுகள் குறிப்பிடத்தக்கது. இந்த முயற்சியில் அறுபது சதவீதம் வெற்றி கிடைத்ததாக இதன் ஒருங்கிணைப்பாளர் அனுஸ்ரீ மற்றும் மெய்யரசு தெரிவித்தனர். இந்த செயலுக்கு பரிசாக முன்பே உறுதியளித்திருந்தபடி அந்த மக்களுக்கு பயன்படும் வகையில் இரண்டு தண்ணீர் குழாய்கள் அமைத்து கொடுத்ததோடு நினைவு டவர் அமைத்து கொடுத்து இவ்வெற்றியை பறைசாற்றியுள்ளனர். அடுத்ததாக மக்கள் குப்பையை பிரித்து கொடுக்க வைத்துள்ளது. மதுப்பழக்கம் இல்லா கிராமம் என்ற விளம்பர பலகையை ஆங்காங்கே வைத்து போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை சிந்திக்க வைத்தது. அடுத்ததாக ஒரு நல்ல முயற்சி, நம்பிக்கை அங்காடி. மக்கள் உபயோகப் பொருட்கள் சிலவற்றை இந்த பெட்டிக்குள் வைத்து விடுகிறார்கள். அதன் விலை அப்பொருளின் மீது ஒட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் லாப நோக்கமின்றி அடக்க விலையே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அப்பெட்டியில் கியூஆர் கோடு வைக்கப்பட்டுள்ளது. அப்பொருள் தேவைப்படுவோர் அதை எடுத்துக்கொண்டு கியூஆர் கோடு பயன்படுத்தி பணத்தை அனுப்பிவிடலாம். யாரும் அங்கு பாதுகாப்புக்காக இருக்க மாட்டார்கள். இத்திட்டம் தொடங்கிய ஒரு வாரத்தில் நம்பிக்கையை காக்கும் விதமாக இதுவரை அதற்கான பணம் சரியாகவே வந்துள்ளது குறிப்பிடத்தகுந்தது. அடுத்து இருநூறு மரக்கன்றுகள் நடவு செய்யும் முயற்சியில் தற்போது அவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். அவர்கள் அக்கிராமத்தின் வரைபடத்தை தயாரித்து அதை வைத்துக்கொண்டு எதை எங்கெங்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு அதன்படி செய்து வருகிறார்கள். இவைகளுக்கு மக்கள் ஒத்துழைப்பு இருக்கிறது என்று அந்த இளைஞர்கள் கூறினாலும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள அக்கிராம மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் இவர்களுடன் கைகோர்ப்பது மிகவும் அவசியம் என்று திரு பாலு கூறினார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
பெருந்தலையூரை அடுத்து கூகலூர் கல்வி கோயில் விருது பெற்ற அரசு நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் திருமதி ரமாமணி அவர்கள் ஈரோடு மாவட்ட கவுன்சிலர் திருமதி அனுராதா, கோட்டுப்புள்ளாம்பாளையம் நடுநிலைப்பள்ளி மாணிக்க மாணவி கோபியில் நம்ம கோபி ஃபவுண்டேஷன் டாக்டர் அனுப் அவர்களை சந்தித்து ஈரோடு மாவட்ட அளவில் நடைபெறவிருக்கும் ஊராட்சி மன்ற வேட்பாளர்கள் முகாம் பற்றி பேசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஈரோடு சென்று ஏற்காடு எக்ஸ்பிரஸ் மூலம் சென்னை புறப்பட்டதாக தனசேகர் கூறினார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
ஊராட்சி மன்ற தலைவரில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இட ஒதுக்கீடு நடைபெற்றது பற்றி புதுப்பாக்கம் கிராமத்தில் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் கள ஆய்வு. காஞ்சிபுரம் வாலாஜாபாத் ஒன்றியத்தில் உள்ள புதுப்பாக்கம் கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு எப்படி நடைபெற்றது என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்துறை அனுமதி பெற்று கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் ஆய்வு மேற்கொண்டார். இக்கள ஆய்வில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு முறையாக நடைபெறவில்லை என்பதை அறிய முடிந்ததாக திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். இக்கள ஆய்வு மூலம் எதிர்காலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தனி இட ஒதுக்கீடு முறையாக நடைபெறும் என நம்புவதாக திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் மேலும் தெரிவித்தார். தி சென்னை சில்க்ஸ் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நிறுவனத்துடன் இணைந்து பிரதாபராமபுரம் ஊராட்சியில் வேலைவாய்ப்பு முகாம். பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியில் ஜூலை இருபத்தி நான்கு காலை பத்து மணிக்கு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. தி சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இணைந்து ஹெச்ஆர், மேனேஜர், கேஷியர், வரவேற்பாளர், salesman, C C T V operator, electrician, packing and delivery உள்ளிட்ட பணியிடங்களுக்கு நேர்முகத் தேர்வு நடைபெறவுள்ளது. இந்த நேர்முகத் தேர்வில் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொள்ளலாம். வயது வரம்பு பதினெட்டு முதல் நாற்பத்து ஐந்து வரை. உணவு தங்குமிடம் இலவசம். பணியிடம் திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம். கிராம மக்கள் அனைவரும் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொள்வதோடு தி சென்னை சில்க்ஸ் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம் அவர்களுக்கு தமது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சி தலைவர் திரு சிவராசு தெரிவித்தார். சென்னை அசோக் நகர் பள்ளியில் மாணிக்க மாணவர்களுடன் நேரடி சந்திப்பு. கடந்த ஆண்டு சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எழுபது மாணவிகள் மாணிக்க மாணவர்களாக கண்டறியப்பட்டு விருதுகளும் வழங்கப்பட்டன. மேலும் கடந்த மே மாதம் சென்னை மாவட்ட மாணிக்க மாணவர்களுக்கான இரண்டு நாள் முகாமும் இப்பள்ளியில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று ஜூலை இருபத்து மூன்று செவ்வாய்க்கிழமை இப்பள்ளி மாணிக்க மாணவர்களுக்கான நேரடி சந்திப்பு திட்டமிடப்பட்டிருந்தது.
மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை நடைபெற்ற இச்சந்திப்பில் ஏழு, எட்டு, ஒன்பதாம் வகுப்பு பயிலும் பதினெட்டு மாணிக்க மாணவிகள் கலந்து கொண்டனர். லட்சிய ஆசிரியை திருமதி காஞ்சனா அவர்களும் உடனிருந்தார். மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா இதனை வழிநடத்தினார். சந்திப்பில் கலந்து கொண்ட அனைத்து மாணவிகளும் தங்களது வீடு, பள்ளி, பகுதியில் பல்வேறு பொறுப்புகளை ஏற்று செயல்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக எட்டாம் வகுப்பு மாணவி லேகா பள்ளி தொடங்கிய முதல் வாரத்திலேயே தங்கள் வகுப்பில் திறமை திருவிழா ஒன்றை நடத்தி ஒவ்வொரு மாணவிக்கும் உள்ள தனித்திறமையை பட்டியல் எடுத்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். இனி வரும் நாட்களில் ஆசிரியர்களின் அனுமதியுடன் தினம்தோறும் பதினொன்று பதினொன்று மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி வார கூடுதல் நடத்த இருப்பதாகவும் தெரிவித்தது அனைவருக்கும் புதிய நம்பிக்கை அளிக்கும் என மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
திண்டுக்கல் மாவட்டம் சித்தலநத்தம் ஊராட்சியில் தமது கிராம மாணவர்களை மாணிக்க மாணவர்களாக உருவாக்க மாலை நேர பாடசாலையை துவக்கியுள்ள வினோதினி அவர்களுக்கும் ராஜேஸ்வரி அவர்களுக்கும் Nallorevattam கலாம் பாசறை ரகுநாதன் தமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய Nambikkai Seithigal நிறைவடைந்தன.